நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சியால் அறிவிக்கப்பட்ட பனைவாரிய தலைவர் அன்பு தம்பி எங்கள் அனைவருக்கும் தம்பி விக்டர் முழங்குவார் இனி அவர் தான் தமிழ்நாட்டின் பணவாரியத்தை எங்கள் கட்சியின் சார்பாக பார்த்துக் கொள்வார் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற உணர்வு கொண்ட என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் சாரி மதியிட்டு நண்பர்கள் வணக்கம் இதுதான் பனைமரம் இந்த பனைமரம் வந்து தமிழ்நாட்டின் தேசிய மரம் எப்படி தமிழ்நாட்டின் தேசிய மரம் ஆனா இந்த பனைமரத்தில் இருந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய பணங்கள்ல அதாவது அண்ணம்பாடி அம்மன் பாலை நம்ம தாயோட பாலை இறக்க தடை தாயின் முளை மார்பில் பால் குடிக்க கூடாது என்று கூறிய அரசு தமிழ்நாடு அரசு இது ஒரு அரசு மானங்கட்ட அரசு இதுதான் திராவிட மாடலாடா ஒரு நாள் ஒரு நாள் என் அண்ணன் சீமான் வருவான் சீமான் வருவாரு அன்று உங்கள் மதுவான ஆலைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கி மூடப்படும் எங்கள் பழங்காடுகள் அனைத்தும் பனை தோட்டங்களாக பராமரிக்கப்படும் பனை மரங்கள் பாதுகாக்கப்படும் புரட்சி என்றது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும் புரட்சி செய் நாம் தமிழ அது மட்டும் இல்ல இப்போ உலக பொதுமறைன்னா திருக்குறள் தான் உலகத்துக்கே தெரியும் திருக்குறள் தான் அந்த திருக்குறள் இடம் பெற்ற ரெண்டே மரம் ஒன்னு பனை மரம் இன்னொன்னு மூங்கில் உண்மையா இல்லையா நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன் போப்ஸ் காலேஜ்ல டிகிரி முடிச்சிட்டு பனை ஏற தொழில் நம்ம பாரம்பரியமான தொழிலை தொழில உற்றக்கூடாது ஊருக்கு ஊரு துணைகளை கட்டி தமிழனின் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் சீர்குலத்த அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ஊருக்கு ஒரு அணைகளை கட்டி நமது பாரம்பரியமான விவசாயத்தை பெருக்கவே நமது தாத்தா காமராஜர் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது மக்களே சிந்தித்து பார்க்க வேண்டும் மாடு மேட்ச படிக்க வச்சாரு உண்மையா இல்லையா அதுபோல திருக்குறளை வந்து உண்டு வாழ்வோரே வாழ்வோர் என்பது திருவள்ளுவரின் குறள் ஆனா எங்க அண்ணன் சீமானும் என்னோட குறள் வந்து கல்லூண்டி வாழ்வாரே வாழ்வார் என்பது இந்த பனைத்தமிழர் நிக்க மற்றும் அண்ணன் சீமானின் குரல் சிந்திங்கள் மக்களே சிந்தித்து செயல்படுங்கள் விழித்துங்க இல்லை என்றால் மது உண்டு வாழ்வோரே வாழ்வோர் என்பது திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் மக்களே திராவிட மாடலின் குரலாக மாற்றி விடுவார்கள் அதனால வருகின்ற இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தயவு செய்து பாரு இங்க வந்து எல்லாருமே குடிப்பாங்க இப்ப நம்ம வந்து ஜாதிவாரியா மட்டும்தான் பிரிக்கப்படுக்கோம் நாடாறு கோணாறு தேவர் செட்டியார் கவுண்டர் வன்னியர் பல்லரு பறைய படையாச்சி என்று ஜாதி வாரியாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நாம் அனைவரும் எல்லா ஜாதிம இருக்க நாடாறு கோணாறு தேவரு எல்லாருமே ஜாதிவாரியாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நம்ம எல்லாருமே தமிழர்கள் வேல்ராஜன் வேல்ராஜன் வந்து நம்மள சிவான் அறிமுகப்படுத்துறாப்புல ஒரு எப்படின்னா ஒரு எந்த இதுமே பெருசா எடுக்க மாட்டாப்புல அவர் நல்ல நல்ல ஒரு அண்ண என்ன சொல்றதுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தயவு செய்து உங்க காரணம் விடுறேன் அண்ணனுக்காண்டி இல்லை நமக்காண்டி நம்ம மக்களுக்காண்டி நான் அவங்க கால விடுறேன் ஒரு பனேறி இருந்து பேசுறேன் அவங்க தயவு செய்து செவித்து வைங்க உங்களது வீரர்களை இணையதளத்திலோ சீமா துறையிலோ பார்க்காதீர்கள் சொல்லுங்க எடப்பாடி ஏறுவாரா விவசாய கிராமத்திலிருந்து வந்தவர் கல்லுக்கு தடை போட்டுருக்காங்க அதை சரி பண்ணுங்கன்னா பண்ண முடியல ஆனா விவசாயத்திலிருந்து வந்தவர் நம்ம ஐயா பொன்முடி இருக்க ஆசிரியர் சட்டசபையில என்ன பேசினாங்க அப்போ அப்போ என்னது நாடாரு பழைய நாடா குடும்பத்திலிருந்து பிறந்தவர் கல்லுக்கு இறக்கி பயணி இறக்குவாங்களோ கீழே வச்சு அதை கலக்கற கலந்தா கல்லாயிரும் வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம் நீங்க எல்லாம் பனையாரி சமுதாயத்துல இருந்து வந்து உங்க வெக்கமா இல்லையாடா இல்ல நீங்க காமராஜர் சிலைக்கு உங்களுக்கு மாலை போட தகுதி இருக்கா போல சொல்லுங்க தகுதி இருக்கா சும்மா காசு காண்டி

முதன்மையாக கொண்டு தனது கட்சியை செயல்படுத்தி வரும் எனது அருமை அண்ணன் மற்றும் இணை தோழர்கள் எனது அருமை அண்ணன் செந்தமிலன் சீமான் அவர்களின் புகழ் செலுத்தி நாடு செழிக்க மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கிட நாம் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடன் இருக்கும் விவசாய சின்னம் புரட்சி என்றாவது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும்

இப்போது பணையை காதலித்துக் கொண்டிருக்கிறேன் என் வாழ்வில் நிச்சயமாக உயர்வேன் ஒரு என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்